தஞ்சையில் அமைந்துள்ள மங்கள விலாசம். தஞ்சையை ஆண்ட மராட்டிய மன்னர் இரண்டாம் சிவாஜி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரை ஆண்டிருக்காரு. இவருக்கு இருபது மனைவிகள் இருந்திருக்காங்க. தஞ்சாவூர் அரண்மனையில் அரசியாக விளங்கிய இருபது மனைவியரை தவிர அவருக்கு வைப்பு மகளிராக, அதாவது சேர்த்து கொள்ளப்பட்ட மகளிராக பலர் இருந்திருக்காங்க. இவங்க தான் மங்கள வாச மகளிர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. இரண்டாம் சிவாஜியின் மறைவுக்கு பிறகு மங்களவிலாஸ் மகளிர் பற்றி பல கேள்விகள் எழுது. அதில் முக்கியமானது மங்களவிலாஸ் மகளிர் தாசிகளா அப்படிங்கிறது. ஆனால் அவங்க கண்டிப்பாக அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர்கள் ராஜாவிற்காக மட்டுமே வாழ்ந்திருக்காங்க. அவர் இறந்த பிறகு அவருடைய நினைவோடையே வாழ்ந்து அவர்கள் வேறு யாரையும் பார்க்காம கொள்ளாமல் வீட்டிலேயே இருந்து உயிர் துறக்கிறது தான் அவங்களுடைய முக்கிய கடமைகளில் ஒன்றா இருந்திருக்கு. ராஜாக்கள் ராணிகளை போல இவர்களால் பல திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் நடந்திருக்கு. நம்ம சேனல்லையே நம்ம தொடர்ச்சியாக பல கல்வெட்டுகளுடைய மொழிபெயர்ப்புகளை பார்த்துட்ருக்கோம். அதில் பல கல்வெட்டுகளில் மங்களவிலாச மகளிர்கள் செய்த திருப்பணி அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு.